அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேல் எப்படி போர் விதிகளை மீறியது என்பதையும், புதிதாக ஹமாஸில் சேர்ந்தவர்கள் போரில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று முன்னே முந்திக் கொண்டு வந்து மீண்டும் போரை தொடங்குவதற்கு தயாராகி இருப்பதையும் வைகறை விஷன் சேனலில் வெளியிட்டிருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸையும் தாருங்கள். இதில் இப்பொழுது நாம் பார்க்க போகிறது அமெரிக்காவில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் பாலஸ்தீன முஸ்லீம்களுக்காக என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள். நான் அடிக்கடி உங்களிடத்திலே ஒரு அமெரிக்காவினுடைய ஆர்கனைசேஷனை பற்றி சொல்வேன். அதுதான் CAIR, C A I R, Council for American Islamic Relations. அவர்கள் இப்பொழுது இந்த அமெரிக்க நிர்வாகத்தில் உள்ளவர்கள் மீது வழக்குகளை தொடுப்பதற்கு தயாராகி வருகிறார்கள். இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் வழக்கறிஞர்களாக சேர்ந்திருப்பவர்களை அவர்கள் ஒன்றிணைத்து ஒரு வழக்கை தயார் செய்கிறார்கள். அதில் ட்ரம்ப், பைடன், ஹாரிஸ், பிளிங்கன், இப்பொழுது ட்ரம்ப் ஆகியோர் குற்றவாளிகளாக நிறுத்தப்படுவார்கள் என்று தெரிகிறது. ஆகவே இந்த கேருடைய பணி மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை அங்கு உண்டு பண்ணும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இதுவரைக்கும் மிகவும் அதிகமாக எந்த முயற்சியிலும் தோற்றதாக தெரியவில்லை. அடுத்து மிக முக்கியமான ஒரு தகவல், பிராபகண்டா யுத்தம் என்று சொல்லக்கூடிய, அதாவது இஸ்ரேல் எவ்வளவோ பணத்தை மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை செலவழித்து உலகத்தில் உள்ள ஒப்பீனியனை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் நேற்று இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஆஸ்காரு ஒரு குறும்படத்துக்கு அவார்டு கொடுத்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், வெஸ்ட் பேங்கில் ஒரு குழந்தையினுடைய வரலாறு என்று அது சித்தரிக்கப்படுகிறது. படத்தின் பெயர் நோ நோ அதர் லேண்ட், வேறு வழி வேறு இடமே இல்லை என்பது. அங்கே மேற்கரையில் காலம் முழுவதும், இப்போ மட்டும் இல்லை, மேற்கரையில் காலம் முழுவதும் என்ன நடக்கிறது என்பதை ஒரு குழந்தையின் வாயிலிருந்து கொண்டு வந்து எடுத்த இந்த குறும்படத்துக்கு ஆஸ்கார் விருது கொடுப்பு கொடுத்திருக்கிறது. இதை உற்பத்தி செய்தவர்கள் பாலஸ்தீனத்தை சார்ந்தவர்களும் அதில் இஸ்ரேலை சார்ந்தவர்களும் உண்டு என்று சொல்கிறார்கள். இவர்களெல்லாம் சேர்ந்து மிக நேர்த்தியாக அதை தயார் செய்திருக்கிறார்கள். அதனுடைய வசனங்களை மட்டுமே போட்டு காட்டுகிறார்கள். அது இப்பொழுது ஆஸ்கார் விருதை பெற்றிருப்பது உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் எப்படிப்பட்ட ஒரு கொடுமையாளன் என்று. இஸ்ரேலினுடைய அழிவு நிச்சயமாக இருக்கிறது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் வாக்களிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு ஒரு முன்னால் ஒரு பெரிய ஏற்பாடு இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற மாணவர்கள், உலகம் முழுவதும் இருக்கின்ற மாணவர்கள், இன்றைக்கு இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள், உலகம் முழுவதும் இருப்பவர்கள், அதே போல ஊடகத்துறையில் இருப்பவர்களும் இதை எல் இஸ்ரேல் அழிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு என்பதற்கான காரணங்களை காரண காரியங்களை அழகாக உலக மக்கள் மத்தியிலே எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். அவர்கள் அழிக்க இஸ்ரேல் அழிக்கப்படும் போது அனுதாபப்படுவதற்கு எவனும் இருக்க மாட்டான் என்ற நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.